புதுசா கட்டியிருந்த ஒரு பெரிய பங்களால மாடியில மனோஜும் ரமேஷும் நின்னுட்டு இருந்தாங்க.
ரமேஷ், நீ எப்பவாவது இவ்ளோ ஹைட்ல இருந்து கீழ ஜம்ப் பண்ணிருக்கியா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ? இவ்ளோ ஹைட்ல இருந்து கீழ குதிக்கணுமா? நான் எதுக்காக இவ்ளோ ஹைட்ல இருந்து குதிக்கணும்? அதுக்கு அவசியம் இல்ல. இருக்குடா ரமேஷ், அந்த அவசியத்த anamika கொண்டு வந்திருக்கா.
அப்படின்னு மனோகர் சொன்னதும் ரமேஷ் குழப்பத்தோட பார்த்தான்.
என்னது, நீயும் anamikaவ காதலிக்கிறியாடா? இப்ப இல்லடா, சின்ன வயசுல இருந்து. anamika என் அக்கா பொண்ணு. ஓஹோ, அப்படின்னா நீதானா anamikaவோட மாமா மனோஜ்? ஆமாண்டா. என் பேரு தெரிஞ்ச மாதிரியே என் குணமும் உனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். anamika எனக்கு எனக்கு மட்டும்தான் சொந்தம். அவளுக்காக நான் சாக மாட்டேன். அதுக்காக யாராவது குறுக்க வந்தா அவங்கள கொல்லாமலும் இருக்க மாட்டேன். நீ என்ன பேசுறன்னு உனக்கு கொஞ்சமாவது புரியுதா? உனக்கு புரிஞ்சுது இல்லையா? விலகி நின்னா உனக்கு நல்லது. anamika என்னுடையவ. anamika சொத்து என்னோடது. anamikaவ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ சொத்தையெல்லாம் அடைய போறேன். சந்தோஷமா லைஃப என்ஜாய் பண்ண போறேன். என்ஜாய் பண்ணுங்க. உங்க என்ஜாய்மெண்ட்டுக்கு நான் குறுக்க வரலையே. என்கிட்ட சொன்ன விஷயத்த anamika கிட்டயும் சொன்னியா? anamika கண்ணுல நான் ஹீரோ, நீ வில்லன். புரிஞ்சுதா உனக்கு?
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். அத பார்த்த மனோஜ் ராட்சச மாதிரி சிரிச்சான். இன்னொரு பக்கம் ஏழை மாமியார் சாரதா கையில கோடலிய எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரைக்கு போகும்போது பிரசாத் எதிர்ல வந்தாரு. சாரதா கையில இருக்க கோடாலிய பார்த்து,
சாரதா, மூங்கில வெட்ட போயிட்டியாமா?
ஆமாங்க, உங்கள்ட்ட எத்தனை தடவை சொன்னாலும் கேக்கல. மூங்கில கொண்டு வந்து ஒழுகிக்கிட்டு இருக்க வீட்டை சரி பண்ணணும்னு உங்களுக்கு தோணல. அதனால தான் நானே கோடாலிய எடுத்துக்கிட்டு மூங்கில தேடி போய்கிட்டு இருக்கேன்.
நான் எதுக்கு போக மாட்டேன்னு சொல்றேன்னு உனக்கு புரியலையே சாரதா.
பையன் போயி லோனை வாங்கிக்கிட்டு வந்து வீட்டை எல்லாம் சரி பண்ணுவான்னு நீங்க என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால தான் வீட்டை சரி பண்ணணும்னு உங்களுக்கு தோணல, அதானே?
ஆமாமா, பையன் தான் சொல்லிட்டானே, அப்புறம் எதுக்கு நம்ம வீட்ட பத்தி இவ்ளோ கவலைப்படணும்?
இப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது பையன் சொன்ன விஷயத்த பத்தி மட்டும் இல்ல, அவன் அத சொல்லி எத்தனை நாள் ஆகுதுங்கறதையும் தான் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. பையன் இத பத்தி சொல்லி ஒரு மாசம் ஆகுது. இன்னும் அவன் நமக்கு ஒரு ஃபோன் கூட பண்ணி லோனை பத்தி எதுவுமே சொல்லல. மழைக்காலம் வருதுங்க, ஒரு வேளை இல்லனா ஒரு வேளை மழை பெஞ்சிட்டே இருக்கும். நம்ம வீடும் ஒழுகிக்கிட்டே இருக்கும். வீட்டுக்குள்ள வர்ற தண்ணிய நான் வெளிய ஊத்திக்கிட்டே இருப்பேன். அத நீங்க பாத்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சாரதா கேக்க கேக்க பிரசாத் பதில் சொல்லாம அமைதியா இருந்தாரு. சிட்டில வேலை செய்யற பையனுக்கு லோன் கிடைச்சுதா இல்லையான்னு தெரியல. ஃபோன் பண்ணி கேட்டா நல்லா இருக்காதுன்னு நான் எதுவும் கேக்கல. உங்களையும் நான் கேட்க சொல்லவே இல்லையே.
இப்ப நீ வீட்டுக்கு போ சாரதா. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் புள்ளைக்கு ஃபோன் பண்ணி நான் பேசிக்கிறேன். எப்படியாவது லோன பத்தி அவன் சொல்லுவான் இல்லையா? அப்ப நாம நம்ம வீட்ட சரி பண்றத பத்தி யோசிப்போம்.
நீங்க போங்க, சாப்பாடும் குழம்பும் செஞ்சிருக்கேன், அத போய் சாப்பிடுங்க. எப்படியோ மூங்கில வெட்டுறதுக்காக நான் கிளம்பிட்டேன் இல்லையா, நான் போயி அத வெட்டி கொண்டு வரேன்.
நான் சொல்றத கேளு சாரதா. முதல்ல வீட்டுக்கு போலாம் வா. பையன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் முடிவை எடுப்போமே.
அப்படின்னு சொன்னதும் பிரசாத் வார்த்தைய மீற முடியல சாரதாவால. பிரசாதோட சேர்ந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு பிரைவேட் பேங்க். மேனேஜர் அரவிந்த் கூட ரமேஷ் பேசிக்கிட்டு இருந்தான்.
இங்க பாருங்க சார், நான் ஹோம் லோனுக்காக அப்ளை பண்ணி இப்ப வரைக்கும் டென் டேஸ் ஆயிடுச்சு. இப்ப வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கலையே. அட்லீஸ்ட் எஸ் ஆர் நோவாச்சும் நீங்க சொல்லலாம் இல்லையா? என்னாச்சு சார்? இங்க பாருங்க ரமேஷ், உங்களுக்கு முன்னாடி ஹோம் லோனுக்காக நிறைய பேரு அப்ளை பண்ணிருந்தாங்க இல்லையா? இப்படியே ஒன் பை ஒன்னா எல்லா அப்ளிகேஷனும் பாஸ் ஆகணும், அதான் நாள் ஆயிடுச்சு. ஓகே சார், இப்பவாவது நான் போட்ட அப்ளிகேஷன் கிடைச்சதா? சொல்லுங்க சார், ஹோம் லோனோட ஸ்டேட்டஸ் என்ன சார்? உங்களுக்கு ஹோம் லோன் இங்க கிடைக்காது ரமேஷ்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் ஷாக் ஆயிட்டான்.
ஃபீல் பண்ணாதீங்க ரமேஷ். நீங்க என்ன பண்றீங்க, ஊருக்கு போய் அங்க இருக்கிற பிரான்ச்ச பாருங்க. நீங்க ஊர்ல இருக்கிற உங்க வீட்ட சரி பண்றதுக்காக இங்க லோன் கேக்குறீங்க. அது இந்த இடத்துல கிடைக்காது ரமேஷ். என்ன மன்னிச்சிருங்க ரமேஷ்.
அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் எதுவும் பேசாம அந்த இடத்த விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் உடனே அரவிந்த் மனோகருக்கு ஃபோன் பண்ணினான்.
ஓ சார், நீங்க சொன்ன மாதிரி ரமேஷுக்கு லோன் கொடுக்கல. ஏதோ ஒரு காரணத்த சொல்லி இங்க இருந்து அனுப்பிட்டேன். ரொம்ப நல்லது.
அப்படின்னு சொல்லி மனோஜ் ஃபோனை கட் பண்ணினான். ரமேஷ் ரொம்ப சோகமா அவ இருந்த டெரஸ்ல இருந்த ரூமுக்கு வந்தான். அங்க anamika உடம்பு ஃபுல்லா தங்க நகைகளை போட்டுக்கிட்டு கையில பெட்டிய வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. anamikaவ தன்னோட ரூம் வாசல்ல அப்படி பார்த்ததும் ரமேஷ் ஷாக் ஆயிட்டான். வந்துட்டியா ரமேஷ்? நீ ரூம்குள்ள போகாத. இங்க இருந்து இப்படியே நம்ம ஏதாவது கோயிலுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம். இப்பவே வா அப்படின்னு anamika சொன்னதும் ரமேஷ் கவலைப்பட்டு தன்னோட ரூம திறந்து ரூம்குள்ள வந்தான். anamikaவும் உள்ள வந்தா. ரமேஷ், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உள்ள வந்துட்ட.
இங்க பாரு, நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைங்க. எங்க கூட நீ இருக்க மாட்ட. நான் என்ன சொல்றேன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணு anamika.
நம்ம காதலிக்க ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இதையே தான் திரும்ப திரும்ப சொல்ற. நானும் உனக்கு இதே பதில் சொல்றேன். நீ இருக்கிற இடம் தான் எனக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு இருக்கேன்ல.
ஐயோ anamika, எப்படி சொன்னா என் நிலைமை உனக்கு புரியும்?
என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, உன் நிலைமைய நானே புரிஞ்சுக்கிறேன். எதுவும் பேசாம என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் மாமா என்ன மேல இருந்து புடிச்சு தள்ளி விட்டுருவானாம். உன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்க அப்பா ஓட்டுற புல்லட்டுக்கு அடியில நான் இருப்பேன். எப்படி பார்த்தாலும் நான் சாகறது நிச்சயம். எங்க அப்பா அம்மா அப்புறம் அனாதை ஆயிடுவாங்க. இந்த காதலும் வேண்டாம், கல்யாணமும் வேண்டாம். என்ன விட்டுடு anamika.
ஐயோ ரமேஷ், நான் சொல்றது புரியலையா? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க அப்பாவோ என் மாமாவோ உன்னை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன் தெரியுமா? எந்த அப்பாவும் தன்னோட பொண்ணு விதவையா இருக்கறத பாக்க மாட்டாங்க. என் மாமா கூட அப்படிதான் அப்படின்னு anamika சொன்னதை கேட்டதும் ரமேஷுக்கும் அது உண்மைதான்னு தோணுச்சு. நல்லா யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வந்தான்.
சரி anamika, நம்ம இப்பவே போய் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போலாம்.
சரி ரமேஷ், இந்த வார்த்தைகளை தான் நான் கேட்க காத்துட்டு இருந்தேன். வா போகலாம் அப்படின்னு அனாமிகாவும் சொன்ன உடனேயே ரமேஷ் அனாமிகாவை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆட்டோல கோயிலுக்கு போனான். சாரதா தம்பதி அவங்களோட மண் வீட்டுக்கு வந்தாங்க. பிரசாத் ரமேஷுக்கு ஃபோன் பண்ணாரு. கோயில்ல அம்மன் சிலைக்கு முன்னாடி ரமேஷ் நின்னுக்கிட்டு இருந்தான். அந்த நேரத்துல ரமேஷுக்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணாரு.
அப்பா, நான் ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன். நான் அப்புறமா பேசுறேன்.
அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணா ரமேஷ். ஐயர் கர்ப்ப கிரகத்துல இருந்து தாலிய கொண்டு வந்து அத ரமேஷ் கிட்ட கொடுத்தாரு. ரமேஷ் அதை எடுத்து அனாமிகாவோட கழுத்துல கட்டினான். சரி வா ரமேஷ், நம்ம வீட்டுக்கு போகலாம்.
முதல்ல அந்த நகையெல்லாம் கழட்டி பேக்ல வை anamika.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பேகுல வச்சுக்கிட்டா பயந்துகிட்டே இருக்கணும். இப்படி உடம்புல இருந்தா தைரியமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால ரமேஷால எதுவுமே பேச முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பவே ட்ரெயினை புடிச்சு ரமேஷோட ஊருக்கு போனாங்க. போற வழியில பேசிக்கிட்டே போனாங்க. ரெண்டு மூணு மணி நேரம் போச்சு. மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டே பணக்கார பொண்ணு anamika, ரமேஷ் ரெண்டு பேரும் ரமேஷ் வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. வீட்ல ஒரு மூலையில சாரதா தம்பதி நனையாம உட்கார்ந்திருந்தாங்க.
அம்மா, அப்பா.
அப்படின்னு குரல் கேட்டதும் பையன் வந்துட்டாங்கிற சந்தோஷத்துல ரெண்டு பேரும் வெளியில வந்து பார்த்தாங்க. பக்கத்துல ஒரு பொண்ணோட மாலையும் கழுத்துமா நிக்கிறத பார்த்ததும் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
சாரதா, பையன் ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கான். ஆரத்தி எடுத்துட்டு வா.
சரிங்க அப்படின்னு சொல்லி உள்ள போனாங்க. ரமேஷும் அனாமிகாவும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சாரதா ரெண்டு பேருக்கும் ஆரத்தி எடுத்தாங்க. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லி anamika அந்த மண் வீட்ல ஃபுல்லா மழையில நனைஞ்சு வந்தா.
அம்மா, இவ பேரு anamika. பெரிய பணக்கார பொண்ணு. என்ன ரொம்ப காதலிச்சாம்மா. என்னோட இந்த வாழ்க்கைய பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கா.
என்னம்மா இது, நாங்க இருக்கறதுக்கே இங்க வீடு சரியா இல்ல. பாத்தியா இத, எங்க வீடு எப்படி இருக்கு பாரு. ஒன்னும் கவலைப்படாதீங்க அத்தை, நீங்க அப்படி போய் உட்காருங்க. இந்த தண்ணி எல்லாத்தையும் நான் வெளியே இறைச்சிடுறேன்.
வேண்டாம் மருமகளே, அந்த வேலைய உங்க அத்த பாப்பா. நீ போய் உட்காருமா.
ஒரு பிரச்சனையும் இல்ல மாமா, நான் போய் அந்த வேலைய பாக்கறேன் அப்படின்னு சொல்லி anamika வீட்ல இருந்த தண்ணிய வெளிய இறைச்சுக்கிட்டு இருந்தா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. பணக்கார பொண்ணு anamika ஏழை மாமியார் வீட்ல குடும்பம் நடத்திக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். கஞ்ச பிஸ்னாரி தம்பதியான சாரதாவும் பிரசாதும் தன்னோட பையன் ரமேஷோட ஒரு பெரிய பங்களா மாதிரி வசதியா அழகா இருக்கிற ஒரு வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. அப்ப அந்த இடத்துக்கு அந்த வீட்டு முதலாளி சுதர்ஷன் வந்தாரு. மூணு பேரும் அவரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டாங்க.
பிரயாணம்லாம் எப்படி இருந்தது சம்பந்தி?
அப்படின்னு கேட்டவரை பார்த்து ஒன்னும் புரியாம, என்ன சம்மந்தி நான் சொன்னீங்க?
ஆமாம்மா, என் வீட்டு பொண்ணு உங்க வீட்டு மருமகளா வரப்போறான்னா நீங்க எனக்கு சம்மந்தி அம்மா. பிரசாத் எனக்கு சம்மந்தி ஐயா. அதுக்கப்புறம் உங்க பையன் ரமேஷ் எனக்கு மாப்பிள்ள.
அப்படின்னு சுதர்ஷன் சொன்னதும் பிரசாத், சாரதா, ரமேஷ் யாருக்கும் ஒன்னும் புரியல. ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பார்வைய புரிஞ்சுகிட்ட சுதர்ஷன்,
நான் பேசுறது எதுவும் உங்களுக்கு புரியலையா? ஆமாங்க, உங்க பொண்ணு என்னவோ எங்க மருமகங்கறீங்க, எங்க புள்ளைய மருமகங்கறீங்க. எதுவுமே புரியலங்க. கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்க. ஐயையோ! பிரசாத், என்ன நீங்க உங்க வாயார சந்தோஷமா சம்மந்தி அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. கண்டிப்பா கூப்பிடுறேன் சம்மந்தி. ஆனா எதுக்கு இதெல்லாம்னு?
சம்மந்தி ஐயா, எங்களை எதுக்காக கூட்டனுப்புனீங்கன்னு சொல்லலையே
கஞ்சத்தனத்துல டிகிரி பண்ணது யாருன்னு தேடி பார்த்ததுல உங்க குடும்பம் நம்பர் ஒன்ல இருக்கறதா நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக தான் நான் உங்கள கூட்டணைச்சேன்.
அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஒரே பொண்ணு anamikaவ வர சொன்னாரு சுதர்ஷன்.
anamika,
அப்படின்னு கூப்பிட்டதும் விலை உயர்ந்த புடவை, உடம்பு ஃபுல்லா நகைய போட்டுக்கிட்டு அழகா வந்த anamika, மகாலட்சுமி மாதிரி இருக்கியேம்மா நீ
உன்னை இப்படி பாக்குறதுக்கு எங்க ரெண்டு கண்கள் பத்தலமா.
அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி புகழ ரமேஷ் அமைதியா இருந்தான்.
என்னாச்சுப்பா உனக்கு? பொண்ண புடிச்சிருக்கா இல்லையா? ஆ, புடிச்சிருக்குங்க. சரி, என் பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? எங்க அம்மா அப்பா ஒத்துக்கிட்டா கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேங்க.
அப்படின்னு சொன்னதும் anamika வெக்கப்பட்டா. அத பார்த்த சுதர்ஷன்,
ஓகேம்மா, நீ வீட்டுக்குள்ள போ. நான் இவங்களோட கொஞ்சம் பேசி முகூர்த்தத்த குறிக்கறேன்.
சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு anamika அங்கிருந்து வீட்டுக்குள்ள போனா.
என் பொண்ண பாத்தீங்க இல்லையா?
நல்லா பாத்தோங்க.
என் பொண்ணுக்கு உங்க பையன ரொம்ப புடிச்சு போயிடுச்சு. அதனால ரெண்டு பேருக்கும் கல்யாணத்த பண்ணலாம். என் பொண்ண உங்க வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு போங்க.
எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமாங்க ஐயா?
சரி, இப்ப நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன். என் பொண்ணு எத பார்த்து உங்க பையன புடிச்சிருக்குன்னான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்க பையன தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றா. என் பொண்ண கல்யாணம் பண்ணி அனுப்புறேன். ஆனா நீங்க எல்லாரும் அந்த இடத்துல கஞ்சத்தனத்த காட்டி கொடுமைப்படுத்தணும். அந்த கொடும தாங்க முடியாம என் பொண்ணு என்கிட்டயே வந்துரணும். ஐயா, இதெல்லாம் எதுக்குங்க? உங்க பொண்ணுகிட்ட நீங்களே என் புள்ளைய மறந்துருன்னு சொல்லக்கூடாதா? இந்த கல்யாணம்லாம் வேண்டாம். உங்க பொண்ணு உங்ககிட்டயே இருக்கட்டும். நான் சொன்னேன்னா என் பொண்ணு என் பேச்ச கேட்க மாட்டா. இப்படி செஞ்சாதான் அவ புரிஞ்சுப்பா. அதனால வேற வழி இல்ல, நீங்களும் இந்த நாடகத்துல கலந்துக்கிட்டு கல்யாணத்த நடத்தணும். என் பொண்ண நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா பிரசாத்துக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. ஒரு நாள் ரமேஷுக்கும் அனாமிகாக்கும் ரொம்ப விமர்சையா திருமணம் நடத்தினாரு சுதர்ஷன். ரெண்டு பேரும் கல்யாண உடையில வீட்டுக்கு வந்தாங்க. அண்ணே, உங்க பொண்ணுங்கறதுனால நீங்க எல்லாருக்கும் தெரியற மாதிரி பெருசா கல்யாணம் பண்ணீங்க. இனிமேற்பட்டு anamika எங்க வீட்டு ஏழை மருமகளா இருக்கறதால கிழிஞ்ச புடவைய தான் கட்டணும். பழைய புடவையா இருந்தாலும் பரவால்ல அப்படின்னு சொன்னதும் அதை கேட்ட anamika ஷாக் ஆயிட்டா.
பேபிமா, கேட்ட இல்லையா? போய் ஏதாவது பழைய புடவ இருந்தா கட்டிட்டு வா.
என்கிட்ட பழைய புடவை எதுவும் இல்லையேப்பா. உனக்காக பழைய புடவையும் என் புள்ளைக்கு பழைய ட்ரெஸ்ஸையும் கொண்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொன்னதும் அவங்க கிட்ட இருந்த ஒரு பழைய புடவைய கொடுத்தாங்க சாரதா. anamika எதுவுமே பேசாம அந்த புடவைய மாத்திக்கிட்டு வெளியில வந்தா. ரமேஷ் கூட ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு வந்தான்.
சரி கிளம்புங்க. கார்ல இல்லம்மா, ஆட்டோலாம் வராதுமா. நம்ம போப் போறது எப்படி தெரியுமா?
எப்படி மாமா?
நடந்து போகப் போறோம் anamika.
அப்படின்னு சொல்லி அனாமிகாவ நடக்க வச்சு அவங்களோட பழைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. பணக்கார பொண்ணு anamika இந்த ஏழை வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எல்லாத்தையும் சுத்தி பார்த்தா. வீட்ல அங்கங்க செவுரு உடைஞ்சு இடிஞ்சிருந்தது. அந்த வீட்ல ஒரு மூலையில கேஸ் அடுப்பு இருந்துச்சு. அத சுத்தி கொஞ்சம் பழைய பாத்திரங்கள், ரெண்டு மூணு தக்காளியும் வெங்காயமும் இருந்துச்சு. அது காஞ்சி இருந்தது. அரிசி மூட்டையில பல்லி. இதையெல்லாம் பார்த்த உடனே அனாமிகாக்கு பயம் வந்துருச்சு. இந்த வீட்ல தான் இருக்கீங்களா அத்த?
ஆமா மருமகளே, நாங்க எல்லாம் இந்த வீட்ல தான் இருக்கோம். இனிமேற்பட்டு நீயும் எங்களோட இங்க தான் இருக்க போற. நாங்க போடுறத சாப்பிடணும், என்ன சொல்றோமோ அதை செய்யணும். சரிங்க அத்த, முதல்ல இந்த ஓட்ட உடசல சரி பண்ணுங்க. அடடடடே, பணம் செலவாகுமேமா. எங்க அப்பா கிட்ட சொல்லி எனக்கு பிடிச்ச மாதிரி வீட்டை நான் மாத்திக்கிறேன். டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசிய கூட வரவழைக்க போறேன்.
அந்த சான்ஸ் உனக்கு இல்லையே மருமகளே. ஆமா anamika, இனிமே உன்னால அப்படி பண்ண முடியாது. நீ இனிமே யார் வீட்டுக்கு போய் என்ன கேட்டாலும் அது நீ கேக்கறதில்ல, ரமேஷோட மனைவி கேக்குறான்னு, இல்ல நாங்க தான் உன்னை கேட்க சொன்னோன்னு, இல்ல சாரதாவோட மருமக கேக்கறதா இருக்கும். அப்படிலாம் நடந்தா எங்க மானமே போயிடும்.
சரி, நானும் உங்கள மாதிரியே வாழறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா பழகிக்கிறேன். ரொம்ப தூரமா நடந்து வந்தேன் இல்லையா, ரொம்ப தாகமா இருக்கு. கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
இதோ இப்ப கொண்டு வரேன்.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் போயிட்டான். அத்த, எனக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணணும், சோப் குடுக்கறீங்களா? இதோமா, போய் கொண்டு வந்துடுறேன்.
சாரதா, பக்கத்து வீட்டுக்கு போவாத. நம்ம சோப்பு தீந்துருச்சுன்னு நேத்து தான் அவங்க கிட்ட போயி சோப்ப வாங்கிட்டு வந்தேன்.
அப்படின்னு பிரசாத் சொன்னதை கேட்டு anamika பயங்கர ஷாக் ஆயிட்டா. என்ன அத்த, நீங்க சோப்பு கூட வாங்க மாட்டீங்களா? பணம் செலவாயிடும்ல மருமகளே அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்கும்போது ரமேஷ் போய் தண்ணிய கொண்டு வந்து கொடுத்தான். ஏங்க இவ்ளோ லேட் ஆயிடுச்சு?
வீட்ல எப்பயோ ஒரு வாட்டி பாட்டில் பார்த்த ஞாபகம். அதை தேடினேன். பஜார் வரைக்கும் போய் பம்புல தண்ணிய போய் எடுத்துட்டு வர லேட் ஆயிடுச்சு. நீ குடி anamika.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதை கேட்டு anamika கையில இருந்த வாட்டர் பாட்டில கீழே போட்டுட்டா. இங்க பாருமா anamika, நாங்க ரொம்ப கஞ்சோங்க. சம்பாரிப்போமே தவிர செலவு பண்ண மாட்டோம். நீ எங்க வீட்லலாம் இருக்க முடியாது. ஏதோ சொல்லுவாங்களே விவாகரத்து, அதை கொடுத்துட்டு நீ உங்க வீட்டுக்கு போயிடுமா. இல்ல அத்தை, நீங்க எல்லாரும் கஞ்சமா இருக்கலாம், ஆனா உங்களுக்குள்ள மனிதாபிமானம் இருக்கு. அதுதான் என்ன உங்க மருமகளாக்கிருக்கு.
என்னது, எனக்குள்ள மனிதாபிமானம் இருக்கா? அது எனக்கே தெரியல, உனக்கு எப்படி தெரிஞ்சது? சொல்லு anamika, எப்ப தெரிஞ்சது, எப்படி தெரிஞ்சது?
சரியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சுது. நான் சிக்னல்ல கார்ல இருந்தேன். அப்போ ரோடு சைடுல பிரசவ வலியால ஒரு பொண்ணு துடிச்சுக்கிட்டு இருந்தா. யாரும் உதவி செய்யாதப்போ நீங்க போய் அவளுக்கு உதவி செஞ்சீங்க. அவள தூக்கிக்கிட்டு பக்கத்துல இருந்த ஹாஸ்பிடல்ல கொண்டு போய் சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னதும் அப்பதான் ரமேஷுக்கு அதெல்லாம் ஞாபகம் வந்தது. சாரதாவும் பிரசாதும் ரமேஷ் செஞ்ச வேலைய பாராட்டினாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ரிச் anamika அவங்க வீட்லயே இருந்து ருசி இல்லாத அவங்க சாப்பாடையே சாப்பிட்டுக்கிட்டு சாரதா கொடுத்த பழைய புடவைய கட்டிக்கிட்டு அவங்களோடவே தரையில படுத்து தூங்குனா. anamika அவங்கள மாதிரி வாழறத சாரதாவும் பிரசாதும் பார்த்து அவங்களால பொறுத்துக்க முடியல. நம்ம அன்புக்காக நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை நம்ம நல்லா பாத்துக்கணுங்க.
ஆமா சாரதா, ஆனா அவங்க அப்பாவ நினைச்சா தான் எனக்கு பயமா இருக்கு. நம்ம இருன்னு சொல்ல வேண்டாம், போன்னு சொல்ல வேண்டாம், எல்லாம் அவ இஷ்டம்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னான். டெய்லி anamika எல்லாரையும் மகிழ்ச்சியா ஜோக்கெல்லாம் சொல்லி சிரிக்க வச்சுட்டு இருந்தா. எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. anamika எல்லாருக்கும் பிடிச்ச மருமகளா மாறினா. தானாவே அவ மேல அன்பு வச்சாங்க. இவங்கெல்லாம் இவ்ளோ அன்பா இருக்கறத பார்த்து அனாமிகாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. வீட்ல இருந்த எல்லாரும் அனாமிகாவோட நேரம் செலவழிக்க ரொம்ப விரும்பினாங்க. இது உண்மையான அன்பா இல்லையா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு anamika ஒரு நாள் நினைச்சா. சாரதா கிட்ட வேணும்னே இப்படி பேசுனா. இந்த கஞ்சத்தனத்தை இதுக்கு மேலயும் பொறுத்துக்க முடியாது, நான் போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி anamika அவளோட அப்பா வீட்டுக்கு போயிட்டா. கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. மருமகளால அந்த வீடு ரொம்ப கலகலப்பாவும் அன்புமயமாவும் மாறுச்சு. அவங்களோட அந்த பொண்ணு வீட்ல இல்லாததால சாரதா குடும்பத்துக்கு இந்த ஒரு சூழ்நிலையில இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல.
அம்மா, anamika வீட்ல இருக்கும்போது நம்ம வீடு எவ்ளோ கலகலன்னு இருந்துச்சுல்ல. நம்ம எல்லாரும் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்போம். அது என்னவோ, அவ போனதுல இருந்து நம்ம முகத்துல இருந்த சந்தோஷமும் போயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு ஒரு கலையே இல்லம்மா. இப்படி வேண்டாம்மா, நான் போய் அனாமிகாவ கூட்டிட்டு வரப் போறேன். ஆமா சாரதா, நம்மளும் போய் அவள கூட்டிட்டு வந்துருவோம். நம்ம என்ன பண்ணாலும் நம்ம புள்ள நல்லதுக்கு தானே. இப்ப நம்ம பையனுக்காகவும் மருமகளுக்காகவும் பணம் செலவு பண்ணி இந்த வீட்ட சரி பண்ணுவோம். மருமகள வரவழைப்போம் சாரதா.
அப்படின்னு சொன்னதும் சாரதாவும் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள்லயே வீட்டுக்கு தேவையான எல்லா சேஞ்சஸையும் பண்ணினாங்க. அதுக்கப்புறம் மூணு பேரும் சேர்ந்து சுதர்ஷன் கிட்ட வந்தாங்க. anamika அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அண்ணே, எங்க மருமக அனாமிகாவை கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கோம். அவ எங்க வீட்ல இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் எங்க கூடவே இருந்துச்சு. அவ என்னைக்கு போனாலும் சந்தோஷத்தையும் எடுத்துட்டு போயிட்டா. இப்படி சாரதா, பிரசாத், ரமேஷ் மூணு பேரும் அனாமிகாவ மறுபடியும் எங்க வீட்டுக்கு அனுப்பிடுங்கன்னு கேட்டாங்க. அப்போ anamika உண்மையிலேயே அவங்க காட்டுற அன்ப பார்த்து முழுசா நம்பி இப்படிப்பட்ட ஆட்கள் தான் வாழ்க்கையில வேணும்னு அவளுக்காக வந்த அவளோட குடும்பத்தோடவே போயிட்டா. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. சுதர்ஷன் கூட anamika போறதுல எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தாரு. இந்த கஞ்ச மாமியாரோட புது வீட்ல மருமகளோட குடித்தனம் ரொம்ப சந்தோஷமா போச்சு. அந்த குடும்பத்திலயும் ஆனந்தமும் சந்தோஷமும் பொங்கி வழிஞ்சுது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.